நிதி பாடுவேன் உன் புகழை. பார்ப்புகழும் நாயகரே, பாமர மக்களின் நண்பரே, பெருந்தலைவரே, நிதி பாடுவேன் உன் புகழை. நாடு போற்றும் நாயகரே, சிவகாமியின் மைந்தரே, கல்விக்கண் திறந்தவரே, கருணை உள்ளம் கொண்டவரே, பெருந்தலைவரே, நிதி பாடுவேன் உன் புகழை. எளிமையின் சிகரமே, எட்டு திக்கும் போற்றும் கர்ம வீரரே, மீண்டும் பிறவாயோ நானிலமும் பயனுறவே. பெருந்தலைவரே, நிதி பாடுவேன் உன் புகழை. நன்றி.
படிக்க வைத்த தெய்வமே, மதிய உணவு தந்த தந்தையே, அணைகள் பல கட்டி கொடுத்த ஆதவனே, கஷ்டங்களை நீக்கி தந்த கண்கண்ட தெய்வம், மீண்டும் ஒரு முறை பிறப்பாய் என்று வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நான் இப்பொழுது உங்களிடம் காமராஜரை பற்றி கவிதை கூறப்போகிறேன். தெரியுமா உங்களுக்கு தெரியுமா? 6ஆம் வகுப்பிலே பள்ளியை விட்டு நின்றவர் முதல்வர் ஆனதும் 6000 பள்ளிகளை திறந்து வைத்தவர். தெரியுமா உங்களுக்கு தெரியுமா? விளம்பரத்தை விரும்பாதவர், விளை நிலங்களை வளமாக்கியவர், யாரையும் வெறுக்காதவர், யாருக்கும் அஞ்சாதவர். தெரியுமா உங்களுக்கு தெரியுமா? எளிமையாய் வாழ்ந்தவர், ஏறு போல் நடந்தவர், கல்வி கண் திறந்தவர், காலமெல்லாம் உழைத்தவர். தெரியுமா உங்களுக்கு தெரியுமா? காந்தி வழியில் நடந்தவர், நேருக்கு பிடித்தவர், படிக்காத மேதையவர், உலகம் போற்றும் உத்தமர். தெரியுமா உங்களுக்கு தெரியுமா? கர்ம வீரர் புகழ் பாடுவோம், கல்வி வளர்ச்சி நாளை கொண்டாடுவோம். நன்றி.
மன்னன் ஆட்சியில் நீ மன்னன் என் மன்னன் காமராசர். தாகம் தீர்க்கும் அணைகள் தந்தது உன் கைகள் என் மன்னன் காமராசர். பள்ளிகளை திறந்தாய், பல மேடைகளை உருவாக்கினாய் என் மன்னன் காமராசர். தமிழ்த்தாயின் தலைமகனே, நீ என்றும் புகழ் மகனே என் மன்னன் காமராசர். Thank you.
Very good.